கோவை மாவட்டத்தில் மழையில் சேதமான சாலைகள் வடிகால்களை சீரமைக்க வேண்டும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி வலியுறுத்தல். செம்மண் கடத்தல் விவகாரம் உண்மையாகவே யார் மண்ணை எடுத்து விற்கிறார்களோ அவர்கள் மீது வழக்கு தொடுக்க வேண்டும் எஸ் பி வேலுமணி. லைசன்ஸ் இல்லாமல் இயங்கக்கூடிய மதுபான்கள் மதுபானங்களை நிச்சயம் தடை செய்ய வேண்டும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி. கோவை மாவட்டத்தில் அடிப்படை வசதிகள் மற்றும் மழை முன்னேற்பாடுகள் நடவடிக்கை எடுக்கவும் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட வரி விதிப்பை திரும்பப் பெற வலியுறுத்தி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுடன் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கூறும்போது, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆணையின்படி கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சினைகள் குறித்தும் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் குறித்தும் அடிப்படை திட்டங்களை நிறைவேற்றக் கோரி அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் மாவட்ட ஆட்சியரை நேரடியாக சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். இதில் குறிப்பாக கோவை மாநகராட்சியில் பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான வரி விதிப்பு, அதே போல மின் கட்டண உயர்வு போன்றவைகள் செய்திருக்கிறார்கள். மீண்டும் ஆறு சதவீத சொத்து வரி உயர்வு, கோவை மாநகராட்சியிலே தனியாக தீர்மானம் போட்டு மூன்று சதவீதம் வரி உயர்வு, அதே போல சொத்துக்களுக்கும் வீடுகளுக்கும் வரி உயர்வு மட்டுமல்லாமல் அபராத வரி விதிப்பு செய்யப்படும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும். அதே போல கோவை மாவட்டத்தில் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு தோண்டப்பட்ட பள்ளங்கள், குடிநீர் குழாய்களுக்காக தோண்டப்பட்ட குழிகள் என சாலைகள் பொதுமக்கள் அதிகளவில் நடக்க முடியாத சாலைகளாக இருக்கிறது. உடனடியாக இந்த சாலைகளை செப்பனிட வேண்டும் என சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தோம். ஆனால் இன்று வரை அதற்கு யாரும் செவிசாய்க்கவில்லை. தற்போது மழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் கிட்டத்தட்ட அனைத்து சாலைகளுமே பாதுகாப்பற்ற முறையில் இருக்கிறது. இதனால் சாலைகளை உடனடியாக செப்பனிட வேண்டும். மழை வரும் நேரத்தில் குளத்திற்கு வரும் வாய்க்கால்களை எல்லாம் முன்னா முன்னே தூர்வாரி இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் சரியாக செய்யவில்லை. மழை வருகிறது என்று சொன்ன பின்னரே வேலைகள் செய்கிறார்கள். மழை வரும்போது தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது கோவைக்கு அதிகமான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. ஆனால் நாங்கள் கொண்டு வந்த சில திட்டங்கள் முடிவடையாமல் உள்ளது. எடப்பாடியார் நிதி ஒதுக்கி தொடங்கிய திட்டங்களையும் இன்னும் முடிக்காமல் வைத்திருக்கிறார்கள். இதனால் கிடப்பில் இருக்கும் திட்டங்கள் அனைத்தையும் விரைவில் முடிக்க வேண்டும். அதே போல மேட்டுப்பாளையத்தில் சுற்றுலா சாலை, பைபாஸ் சாலைகள் போன்றவற்றை விரைவில் சரி செய்ய வேண்டும். மழை பெய்து வருவதால் வாழை போன்ற பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு நிவாரணம் வழங்க வேண்டும். இந்த நிவாரணத்தையும் உரிய முறையில் வழங்க வேண்டும். விவசாயிகளுக்கு நிவாரணம் போதிய அளவில் வழங்க வேண்டும். கோவை மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர், கவுண்டம்பாளையம், மேட்டுப்பாளையம் போன்ற பகுதிகளில் யானைகள் தொந்தரவு, காட்டுப்பன்றிகள் தொந்தரவு, விவசா விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு உயிர் சேதம் விளைவிப்பு போன்ற அசம்பாவிதங்கள் நடக்கிறது. இதனால் யானைகளுக்காக தடுப்பு வேலிகள் அமைக்க வேண்டும். நான் கூட என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறேன். அரசாங்கமும் அதற்கு எட்டு கோடி ஒதுக்குவதாக கூறினார்கள். ஆனால் இன்று வரை பதிவு செய்யப்படவில்லை. அந்த பகுதிகளிலெல்லாம் வனவிலங்குகளால் கடுமையான சேதாரம் நடக்கிறது. தொண்டாமுத்தர் வழிப தொண்டாமுத்தூர் வழிபட பல கிராமங்களில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு முக்கியமான பிரச்சனை விவசாய பெருங்குடி மக்களுக்கு அவர்களுடைய நிலத்தில் முன் எப்பொழுதும் அவர்களுடைய சொந்த பயன்பாட்டிற்காக மண் எடுத்ததற்கு தற்போது ஏழு லட்சம் எட்டு லட்சம் என அபராதம் விதித்திருக்கிறார்கள். உடனடியாக இந்த வழக்குகளை எல்லாம் ரத்து செய்ய வேண்டும். உண்மையாகவே யார் மண்ணை எடுத்து விற்கிறார்களோ அவர்கள் மீது வழக்கு தொடங்க வேண்டும். அப்பாவி விவசாயிகள் மீது வழக்கு தொடர்ந்து அபராதம் விதிப்பதை நிறுத்த வேண்டும். அதேபோல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அற்புதமான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இன்று அந்த பகுதிகளெல்லாம் புற்கள் முளைத்து பராமரிப்பு இல்லாமல் கிடக்கிறது. குளங்கள் அனைத்துமே ஆகாய தாமரைகள் முளைத்து மோசமான நிலைமையில் உள்ளது. இவைகள் எல்லாம் நிச்சயம் பராமரிக்க வேண்டும். அதே போல கூட்டு குடிநீர் திட்டத்தை எடுத்துக்கொண்டால் முன்னூற்றி எழுபது எம்எல்டி தண்ணீர் வருகிறது. நமக்கு அவ்வளவு தண்ணீர் தேவையில்லை. ஆனாலும் கூட கிராமப்புறங்களுக்கு தண்ணீர் வருவதே இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. நகரங்களில் ஐந்து நாள் மட்டுமே தண்ணீர் வருகிறது என குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. குடிநீர் வழங்குவதும் சரியாக இல்லை. இதை சரியான அதிகாரிகள் வைத்து கண்காணிக்க வேண்டும். சிறுவாணி குடிநீர் மிகவும் முக்கியம். கேரளா அரசு அடிக்கடி தண்ணீரை நிறுத்தி விடுகிறார்கள். அதற்கு மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இங்கிருந்து கட்டணம் செலுத்த வேண்டும் என கூறுகிறார்கள். இந்த கட்டணத்தை செலுத்தி முறையாக நீரை பெற்று தர வேண்டும். அதை மாவட்ட நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும். அதேபோல பீளமேடு மயான பிரச்சனையில் அங்கு ஏதோ புதிதாக கட்டிடம் கட்டப்படுவதாக கூறுகிறார்கள். அதை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நிறுத்த வேண்டும். அதுபோல கோவை மாநகராட்சியில் சரியாக குப்பைகள் அகற்றப்படுவது இல்லை என்ற குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இதனால் அதிகமான நோய் தொற்று ஏற்படுகிறது. மழை காலங்களில் கூட ப்ளீச்சிங் பவுடர்கள் கொட்டப்படுவதில்லை. இதுபோன்ற மாநகராட்சியில் எந்த நடவடிக்கையும் எடுப்பதும் இல்லை, வேலையும் நடப்பதும் இல்லை. வெள்ளலூர் குப்பை கிடங்கில் மருந்துகள் அடிக்கடி வேண்டும். வாடை வராமல் தடுக்க வேண்டும். மரப்பாலத்தில் பாலத்தை அடைத்து வைத்திருக்கிறார்கள். இதனால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இங்கே ஒரு போலீஸ் அதிகாரி கூட இல்லை. காவல்துறை அதிகாரிகள் இதை கவனத்தில் கொண்டு சரி செய்ய வேண்டும். மழை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. மக்களின் கடுமையாக பாதித்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மக்களுக்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்திருக்கிறார். லைசன்ஸ் இல்லாமல் இயங்கக்கூடிய மதுபான்களை நிச்சயம் தடை செய்ய வேண்டும். உயிர்கள் போவதை தடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லையும் கூட இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, திருப்பூர் குப்பை கூட கோயம்புத்தூர் கொண்டு வரணும், அதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சட்டமன்றத்தில் சொல்லிட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குப்பை பிரச்சனை கடுமையாக இருக்குது. வெள்ளூர் குப்பை கிடங்க மருந்து அடிக்கணும், அதே போல வாசம் வராம தடுக்கணும். அதே போல மரப்பாலம், மரப்பாலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாலத்தை இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கடுமையாக டிராஃபிக் இருக்குது, எந்த போலீஸும் அங்கே இல்லை, காவல்துறை செயல்படாமல் இருக்கு. உடனடியாக காவல்துறை போலீஸ் அங்கே போட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இங்கே வச்சிருக்கிறோம். மாற்று வழியும் கூடுதலாக செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சிருக்கோம். இந்த இதெல்லாம் இந்த கோரிக்கையெல்லாம் உடனடியாக மழை பெஞ்சிட்டு இருக்குது, நிறைய மக்கள் பாதிச்சிட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கையெல்லாம் செய்யவில்லை என்றால் அதிகபட்சமாக ஒரு பத்து நாட்கள் கண்டிப்பா கார்பரேஷன், ஏன்னா மாநகராட்சி தான் இன்னைக்கு மோசமா இருக்கு, ரோடு பூரா மோசமா இருக்கு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நான் கூடுதல் நிதி வேணும் சட்டமன்றத்தில் கேட்டிருக்கிறோம். நீங்க கண்டிப்பா இந்த ரோடெல்லாம் சரி செய்யல, இந்த நடவடிக்கை எடுக்கல, குடிநீர் சரியா வழங்கலைன்னா கண்டிப்பாக பத்து நாள் பாப்பா, அதுக்கு பின்னால் மிகப்பெரிய போராட்டம் அதிமுக சார்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணையை பெற்று மிகப்பெரிய போராட்டம் மக்களுக்காக நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சார், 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 இப்போ சட்ட கோவை மாவட்டத்தில் சட்டவிரோத மது விற்பனை அதிகரிச்சிருக்கு. இப்போ சரவணம்பட்டி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா காளப்பட்டி சாலையில் கூட இன்னைக்கு காலையில் கூட காலையில் ஆறு மணிக்கு மது அருந்த போனவர் தற்பொழுது மர்மமான முறையில் இறந்திருக்கிறாரு. அதுவும் அந்த கடையும் வந்து அனுமதி இல்லாத பார் அப்படின்னு தகவல் வந்திருக்கு.
அதான் நீங்களே சொல்றீங்க, அவங்க வந்து அந்த அனுமதிக்கு பாருக்கு அனுமதி இல்லை, அதே போல மரும இறந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, கண்டிப்பா அது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்கெங்க வந்து லைசன்ஸ் இல்லாமல் அது இயங்குதோ அந்த பார்கள் ரத்து செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு அனுமதி இல்லாம எங்க விற்கப்படுதோ அது ஏன்னா பார்த்து ஒரு உயிரே போயிருக்கு, உடனடியாக அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.